என் கூட குலசாமி பேசாமல் இருக்கு, அதுக்கு காரணம் என்ன? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏப்பா உங்ககிட்ட மட்டும்தான் குலசாமி பேசுதா, உனக்கு தான் கனவுல தெரியுதா, எங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டுது, எங்ககிட்டலாம் குலசாமி பேச மாட்டுது அப்படின்னு கேட்பாங்கல்ல. அவங்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வம் முதல்ல யாருக்கிட்ட பேசும் அப்படின்னா, முதல்ல குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், இன்னொன்று குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற குலமக்கள். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் தெரியும். குலதெய்வம் எல்லாத்துட்டையுமே பேசும். ஆனால் ஒரு சில பேருக்கு இரவு கனவு தெரியும், காலையில் மறந்துடும். காரணம் என்ன? அதே இது குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு, அந்த குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற குலமக்களுக்கு இரவுல கனவு தெரிஞ்சாலும் காலையிலையும் ஞாபகம் இருக்கும். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா? நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு இரவுல என்னுடைய குலதெய்வங்கள் என்கிட்ட பேசுனது, எனக்கு காட்டி கொடுத்தது, எனக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகள் எல்லாமே காலையில் பகலில் எனக்கு ஞாபகம் இருக்கும். என்னுடைய உடல் என்னுடைய உள்ளம் சுத்தமாக இல்லை அப்படின்னா என் குலசாமி பேசுகிறத கூட என்னால் அனுமானிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. பேசுனது என் சாமி தானா, என் பேசுனது இதுதானா அப்படின்னு நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. சரிங்க, உடலும் உள்ளமும் அப்படி என்னங்க சுத்தமாக இருக்கணும்னு கேட்டீங்க அப்படின்னா, முதல்லங்க நம்ம தெய்வ சக்தியை நாம் அடையணுங்கிற அவசியமே இல்லை. தெய்வம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா நம்மளுடைய நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் நீதிக்கும் சத்தியத்துக்கும் உண்மைக்கு நிற்கிறது, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறது. அதே சமயம் ஒருத்தவங்க வந்து இது தவறு, இது தப்பு அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா தப்புன்னு தெரிஞ்சும் அவங்க கூட அந்த தவறான செயலுக்கு நம்ம உடன் போகிறது. எல்லாருமே இதில் எங்கே பிழை நடக்கும் அப்படின்னா, எல்லாருமே நல்லா இருப்பாங்க, தெய்வத்தை வணங்குவாங்க, அதே சமயம் உண்மையும் நேர்மையுமா இருப்பாங்க, தன்னால் முடிஞ்ச உதவியை செய்வாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் எங்கே பிழை நடக்கும் அப்படின்னா சொல் பேச்சு கேட்கும்போது. அதாவது எப்படின்னா, நான் நல்லா இருப்பேன், நான் சரியாக இருப்பேன், ஆனால் என்னை வந்து யாராவது ஒரு ஆள் எனக்கு ரொம்ப நெருங்கினவங்க, எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது அப்படின்னா அவங்களால நான் லாபம் அடைகிறேன், என்னால் அவங்க லாபம் அடைகிறாங்க, அவங்கள நான் கோவிச்சுக்கிட்டா என் குடும்பத்தில் பிரச்சனை வரும், என் வீட்டில் சண்டை வரும், இது போன்று இருக்கும் அந்த நெருங்கின உறவுகள் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த இடத்துல நாம் ஒரு சில பிழை பண்ணிடுவோம். அவங்க சொல்கிறது சரியா தவறா அப்படின்னு நாம் சரியா அதை புரிஞ்சு கொள்ளாமல் அந்த தவறான செயலுக்கு நாம் உடன் போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய உள்ளம் சுத்தம், நாம் தூய்மையான ஒரு செயல்பாட்டை நாம் செஞ்சோமா அப்படின்னா இல்லைன்னு ஆயிரும். அப்போ அவங்கள மாதிரி ஆட்களுக்கும் குலதெய்வம் இரவுல பேசுறது கனவுல தெரியாது.
அதாவதுங்க, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஒரு சில நமக்கு தெரியாமலே நாம் செய்யும் தவறுகளை நாம் திருத்தி கொள்ளணும். சரி, இதில் முதல் விஷயம் என்ன? என் உறவுகள், நெருக்கமான உறவுகள், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க சொல்லும்போது அவங்க மேலே வச்சுக்க நம்பிக்கையில் அவங்க தப்பே செஞ்சாலும் அந்த தப்புக்கு உடன் போகிறது. இது ஒன்று. இது யாராக இருந்தாலும், சாமியாடியாக இருந்தாலும், எப்போ நான் சாமி வருது, நான் சாமியாடியாக இருக்கேன், எனக்கெல்லாம் சாமி பேசுகிறது புரிய மாட்டுது, தெரிய மாட்டுது, சாமி என்கிட்ட பேச மாட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இது போன்ற ஏதாவது ஒரு பழிபாவ செயல்களில் ஈடுபட்டிருப்பாங்க. சரிங்க, அது என்னங்க பழிபாவ செயல்? பழிபாவ செயல்ங்கிறது செய்வினையாக இருக்கலாம், அதில் செய்வினையில் வர்ற பிள்ளையாக இருக்கலாம், ஏவலாக இருக்கலாம். அவங்க வந்து தர்மத்தின் பக்கம் நீதியின் பக்கம் நிற்கிறவங்களுக்கு நாம் நம்மளை அறியாமையே நாம் செய்கிற தவறு அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கலாம், வேதனைப்படுத்தியிருக்கலாம், கண்ணீர் பட்டிருக்கலாம், அவங்க சுமக்கிற சாமியை கோபமடைய செஞ்சிருக்கலாம். இது எல்லாமே இந்த நிகழ்வுகள் நான் துணை போயிட்டேன் அப்படின்னா தெய்வம் என்னை விட்டு விலகி நின்றோம். இதுதான் பழிபாவ செயல்கள். அது நமக்கு தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நம்ம போய் அதை செஞ்சோம்னா அது படுற அந்த வேதனையும் வலியும், இந்த வேதனை வலி அவங்க பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அந்த காரியத்துக்கு துணை போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் போனது தான் அவங்க செய்த பிள்ளை. அதாவதுங்க, சாமி யாருக்கிட்ட பேசும் அப்படின்னா, இப்பையும் சொல்கிறேன், எல்லார்ட்டையும் பேசும், எல்லார்ட்டையும் பேசும். ஆனால் உங்களுடைய உள்ளத்தை எடை போடும், உங்களுடைய செயல்பாடை எடை போடும், நீங்கள் கொடுக்கிற தர்மத்தை எடை போடும். அந்த எடையில சரியா அந்த எடை போடும்போது நீங்கள் சரியா உங்களுக்கு உங்கள் பக்கம் சாதகமாக இல்லை அப்படின்னா சாமி உங்கள்கிட்ட பேசாது. இதில் இன்னொரு விஷயம்லாம் இருக்குது. ஒரு சில பேருக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. தெய்வமேவும் நல்லா படம் போட்டு அச்சு அசலாக காட்டினாலும் இது சாமி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிற தன்மையே இருக்காது. ஏன்? அவங்களுக்கு அவ்வளவு கர்மாக்கள் சேர்ந்து நிற்கும். அவங்க செஞ்ச வினைகள், அவங்க உடன் போன அந்த பழி பாவ செயல்கள் அந்த கண்ணை மறைச்சும். சாமியே எதிரில் நின்னாலும் இது சாமின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க குலசாமியே வந்து நேரில் நிற்கிது, கனவுல காட்சியே கொடுத்தாலும் இது சாமி இல்லைன்னு அவங்களுக்கு உணர முடியாது, அனுமானிக்க முடியாது. அந்த அளவு அந்த கர்ம வினைகள் மறைச்சிடும். அதனால சொல்றேங்க, தெய்வத்திட்ட நாம நல்லா பேசணுமா, தெய்வம் நம்மகிட்ட நல்லா பேசணுமா, இதுதாங்க. என்னங்க இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதுதான் அடித்தளம், இதுதான் என்னதுன்னா ஆணி வேறு. என்னது? உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம், கள்ளம் கபடமில்லாத உள்ளம், நம்மளால முடிஞ்ச உதவியை இயலாதவங்களுக்கு செய்யறது, இதுதான்.
இதில் நாம் சரி முன்ன இல்லை இப்போ இருக்கிறேன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் இப்போ இல்லைங்க, ஆனால் இப்போ திருந்திட்டேன். நான் நிறைய பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் கள்ளம் கபடம் இல்லாமல் மனசில் எதையும் நான் வைக்கிறதில்ல. உண்மையாக நிற்கிறவங்களுக்கு நான் கூட நிற்கிறேன். இப்போ நல்லா இருக்கேன்னா கண்டிப்பாக ஒரு காலகட்டம் வரும்போது தெய்வ விஷயத்தை பொறுத்தளவு எதுவுமே உடனுக்குடனே நடந்துடாதுங்க. இப்போ நான் இருக்கேன், நான் முன்னாடி சரியாக இல்லை, இப்போ சரியாக இருக்கேன். சரியாக இருக்கேங்கிறதுனால எனக்கு உடனே எல்லாம் அந்த ரிசல்ட்டு அந்த இது எனக்கு தெரிஞ்சிடாது, தீர்வுகள் எனக்கு கிடைச்சிடாது. நான் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் நான் இருக்கணும். என்னை சோதிக்கும் தெய்வம், சோதிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும், சோதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சோதனையிலெல்லாம் நாம் நின்று ஜெயிச்சு அந்த சோதனையெல்லாம் நாம் தாக்கு பிடிச்சாதான் இவன் உண்மையாகத்தான் செய்கிறான், என் பிள்ளை நடிக்கலை, என் பிள்ளை பாவலா பண்ணலை, என் பிள்ளை ஆசை பேராசைப்பட்டு எதையும் செய்யலை அப்படிங்கிற நிலை வரும்போது தெய்வம் மறுபடியும் உங்கள் கூட பேச ஆரம்பிக்கும். சரி, தெய்வம் பேசுறதுனால என்ன, தெய்வம் பேசுறதுனால என்னங்க நன்மை கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? தெய்வம் பேசுறது மனிதர்களுக்குள் ஒரு சில மனிதர்களுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்ற அந்த வரம், அந்த வரம் யாருக்குமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குதே. அது இந்த மனித வாழ்வுல பொக்கிஷம் தானேங்க. நாம் என்ன சேர்த்து வச்சோம், நாம் என்ன கொண்டு போகிறோங்கிறத மீறி நம்மளை மாதிரியே ஒரு சக்தி, இறை சக்தி நம்மக்கிட்ட பேசுது, நமக்கு நல்லது நடக்கிறது கெட்டது நடக்கிறத காட்டி கொடுக்குது. தெய்வம் தன்னுடைய தான் ஆசைப்படுறத, தான் நிலையை நமக்கு அழகா காட்டி கொடுக்குதுங்கிறது தெய்வ சக்திக்கு நிகரான ஒன்று. அது யாருக்கு காட்டும்? தெய்வ சக்திக்கு நிகரான மனிதர்களுக்கு மட்டுமே அது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். அதனால அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி பேசலை, ஏன் பேசலைங்கிற கவலையே படவே கூடாது. முதல்ல நாம செஞ்ச தப்பு என்ன, நாம் குலதெய்வ எல்லையில் அல்லது குலதெய்வம் நம்ம கூட பேச மாட்டேதுன்னா நாம் என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சுருக்கோம், யார் யாரை சொல்லி நாம் என்னென்ன செஞ்சுருக்கோம், இல்லை யார் யாரை சொல்லி நாம் என்னென்ன நல்ல விஷயங்களுக்கு நாம் என்னென்ன எந்தெந்த விஷயத்தில் துணை போகலை, எங்கெங்கே யார் யாருக்கு நாம் உதவியாக இல்லை, நாம் ஆசை பேராசைப்பட்டிருக்கோமா, இல்லை நம்ம கள்ளங்கபடம் இல்லாமல் இருந்திருக்கோம், இது எல்லாத்தையும் சிந்திக்கணும். எல்லாத்தையும் சிந்திக்கும் போது உங்களுக்கு தெளிவு அப்படியே பதில் டக்கு டக்கு டக்குன்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், இதை செஞ்சோம், அதை செஞ்சோம், அவங்க சொல்கிறத கேட்டோம், இவங்க சொல்கிறத கேட்டோம், ஆமாம் இவங்க இந்த தெய்வத்தை நாம் நம்பலை, அவங்கள மாதிரி நாமளும் பரிசோதித்தோம், அந்த கோபம், இதெல்லாம் ஒன்றொன்னா அவங்க மனசுக்குள்ளே வர வர இனிமேல் நாம் அதை செய்யக்கூடாதுங்கிற உறுதிமான சத்திய பிராமணம் எடுத்தீங்க அப்படின்னா தெய்வம் உங்க கூட பரிபூரணமாக பேசும், ஊக்கமாக பேசும். பெற்ற தாய் போல, தாயிட்ட பெற்ற பிள்ளை பேசுகிற போல பேசும். உங்களை அழகா அரவணைக்கும், கட்டி அணைக்கும், வாரத்தழுவும், கேட்டதை நினைச்சதை கேட்கும். உங்களை அதாவது எப்படி சொல்றது, நான் இருக்கேன்னா எனக்கு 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 பக்க பலம் யாரு? என்னுடைய மனைவி, என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய பிள்ளைகள். இது இல்லாமல் என் தெய்வமும் நிற்கும்.
இவங்க எல்லாத்துக்கும் முதல்ல நிற்கும். அந்த தெய்வம் நிற்கிறதுனால என்னை மட்டும் காத்துறாது, நான் மட்டும் நலன் பெற்ற மாட்டேன். என் மனைவி, என் பிள்ளை, என் தாய், என் தந்தை, நான் செய்கிற தொழில், எனக்கு வரப்போகிற ஒரு கெட்ட நேரம், என்னை சுற்றி நான் பழகுற எல்லா மக்களுக்கும் நான் போய் தொட்டேன்னா என் மேலே என் பக்கத்தில் இருக்க சாமி என் பிள்ளை தொட்டுட்டேன், அவன் ஜெயிச்சு கொடுக்கணும்னு எல்லா விதத்துலையும் தொட்டதெல்லாம் பொண்ணா மாத்துற ஒரு அழகான ஒரு சௌபாக்கியத்தையும் இறை சக்தியையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. கூட நின்று காத்துக்கிட்டே இருக்கு. அள்ளி அள்ளி இறைக்கிற மாதிரி, அச்சையை பாத்துற மாதிரி என் பிள்ளை கூட நான் நிற்கிறேன், என்ன என் பிள்ளையை நம்பி வந்துட்டே இந்தா என் பிள்ளை இருக்கேன், உன்னை காத்து கொடுத்துட்டு இந்தா அதனால முடிஞ்சு செய்வான்னு உங்களை சுற்றி இருக்க எல்லாத்தையும் அழகாக வளமாக வச்சுக்கிறோங்க. அதுக்குத்தான் சாமி உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறேன். இக்கணத்தில் தெய்வம் எல்லாத்துட்டையும் பேசணும் அப்படின்னு நானும் ஆசைப்பட்றேன். எல்லாருமே சரியாக தான் இருப்போம். அப்படி ஒரு சில நேரங்களில் நாம் சரியாக இல்லை அப்படின்னா இது போன்ற குணநலன்களை நாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வமே நம்மகிட்ட பேசும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.